மண்ணில் வளரும் தாயே மனக்குறை தீர்த்திடம்மா, மண்ணில் வளரும் தாயே மனக்குறை தீர்த்திடம்மா. குணங்கெட்ட மாந்தருக்கு கொடுமை புரிந்திடம்மா, குணங்கெட்ட மாந்தருக்கு கொடுமை புரிந்திடம்மா. பதினெட்டு கரங்களிலும் படைக்கலன் கொண்டவளே, பதினெட்டு கரங்களிலும் படைக்கலன் கொண்டவளே. திசை கொன்றாய் நீ எறிந்து பகை முடிக்க வாரும் அம்மா, திசை கொன்றாய் நீ எறிந்து பகை முடிக்க வாரும் அம்மா. வீணர்களாலே தாயே வீணாகுதே பூமி இங்கே, வீணர்களாலே தாயே வீணாகுதே பூமி இங்கே. காணாமல் நீ இருந்தால் பாழாகி போகும் அம்மா, காணாமல் நீ இருந்தால் பாழாகி போகும் அம்மா. துஷ்டருக்கு சிஷ்டபரி பாலனம் செய்யும் தாயே, துஷ்டருக்கு சிஷ்டபரி பாலனம் செய்யும் தாயே. என்னிஷ்ட தெய்வம் நீயே எழுந்திரு எந்தன் தாயே, என்னிஷ்ட தெய்வம் நீயே எழுந்திரு எந்தன் தாயே. ஏழையின் குரலுக்கு நீ இன்றே செவி கோடம்மா, இந்த ஏழையின் குரலுக்கு நீ இன்றே செவி கோடம்மா. உன்னருமை தெரியாத மனமில்லா கலர் செடிகள், உன்னருமை தெரியாத மனமில்லா கலர் செடிகள் மண்ணிலே இருக்கலாமா கிள்ளி களைந்திடவே. துள்ளினியும் ஓடிவம்மா கிள்ளி களைந்திடவே, துள்ளினியும் ஓடிவம்மா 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 துள்ளினியும் ஓடிவம்மா.